ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாக வீடியோ போடவே முடியல. ரொம்ப நாளாக இல்லை, மாதக்கணக்கில் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய நிறைய காரணங்கள், ஒவ்வொன்றுமே நம்ம காரணத்தெல்லாம் தவிர்த்துட்டு பண்ணியிருக்கலாம், பண்ண முடியாமல் போயிடுச்சு. அதுக்காக ஃபஸ்ட்டு மன்னிச்சிக்கோங்க. அடுத்ததாக இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடந்த 1.5 மாதமாக வந்து நம்ம பண்ணையில் என்னென்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன விஷயங்களை பார்க்கலாம். எல்லாமே ஒன்றா கொடுத்தா கொஞ்சம் போர் அடிச்சிரும். முக்கியமான ஒரு சில விஷயங்கள் கொடுக்குறேன். அடுத்து நம்ம குட்டிகளோட எடை எப்படி இருக்குது, தீவனம் எப்படி கொடுத்துட்ருக்கோம் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த பேட்ச் குட்டிகள் பிடிச்சிட்டு வந்து கரெக்டாக ஒரு செட் ஆஃப் குட்டிகள் பிடிச்சிட்டு வந்து 75 நாளைக்கு பக்கமாக ஆக போகுது. இன்னொரு செட் ஆஃப் குட்டிகள் பிடிச்சிட்டு வந்து 65 நாளைக்கு பக்கமாக ஆக போகுது. இப்போ போன வாரம் வரைக்குமே வந்து பூச்சி மருந்துகள் வரைக்கும் கொடுத்தாச்சு. செகண்ட் டைம் ஆஃப் பூச்சி மருந்து கொடுத்துட்டோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குட்டி வாங்கிட்டு வந்தோடனே சளி மருந்து கொடுத்துட்டோம். சளி மருந்து கொடுத்து ஒரு வார கேப்லேயே பார்த்திங்கன்னா ஐவர்மெக்டின் கொடுத்துட்டோம். அதுக்கு காரணம் என்னென்னா, போன பேட்சில் ஒரு குட்டி ஒன்று இந்த மாதிரி முடி கொட்டுற பிரச்சனை வந்து லாஸ்ட் வரைக்கும் காப்பாற்றவே முடியல, இறந்துருச்சு. அதனாலேயே இந்த தடவை லேட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார கேப்குள்ளேயே நம்ம ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷன் வந்து போட்டு விட்டோம். காரணம் என்னென்னா, போன டைம் இழப்பு, அது இந்த டைம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அந்த ஒரு குட்டியுமே அந்த அண்ணா, வியாபாரி அண்ணா வந்து முதல் முதல்ல முடி விழுந்த குட்டியும் பிடிச்சிட்டு போயிட்டாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா, நம்ம குட்டி வாங்கிட்டு வந்து ஒரு 10லேருந்து 12 நாளுக்குள்ளேயே நம்ம அந்த பொட்டு குட்டின்னு சொல்லுவோம், அந்த மாதிரி ஒரு 2 குட்டி வாங்கிட்டு வந்திருந்தோம். அதில் ஒரு குட்டி வந்து திடீர்னு ஒரு மாதிரி துள்ளி விழுந்து இருந்திருந்தாப்புல அப்படியே இறந்துருச்சு. அதுதான் வந்து ஈட்டியாக இருக்கும், பழைய பட்டியில் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த பட்டியில் இருந்தது லைட்டாக வந்து அதுக்கு அதோட சிம்டம்ஸ் இருந்துகிட்டே இருந்திருக்கும், நம்ம கவனிக்காம விட்டுருப்போம் அப்படின்னாங்க. அதனாலேயே வந்து ஈடி வேக்சினும் அந்த டைம்லேயே போட்டோம். அதுக்கடுத்தது இந்த 2 வேக்சினை முடித்து ஒரு வார கேப்பில் பிபிஆர் போட்டிருந்தோம். நம்ம தடுப்பூசி ஆகட்டும் பூச்சி மருந்தாகட்டும் ஒரு குறிப்பிட்ட டைம் எடுத்துக்கணும். நம்ம தடுப்பூசி போட்டோம் அப்படின்னா 23 நாள் வரைக்குமே அடுத்த தடுப்பூசி போடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூல் இருக்குது. ஆனால் நம்மளுக்கு அந்த மாதிரி சூழ்நிலை அமையல, ஒன்றும் பின்னாடி ஒன்று வந்து தடுப்பூசி போட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரியான சூழ்நிலை அமைஞ்சிருச்சு. ஒரு மாதத்துக்குள்ளேயே எல்லாமே போட்டு முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் இந்த தாய் ஆடுகளை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆட்டுக்குட்டி வந்து சாப்பிடாமே இருந்துச்சு. என்ன ரீசன்னு ஒரு 10 நாள் வரைக்கும் டாக்டர்னாலையும் கண்டுபிடிக்கவே முடியல. உடனே அவங்க வாய்க்கானா கல்கானா வேக்சினேஷன் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு விட்டாங்க. அப்போ இந்த கீழே படுத்திருக்க குட்டி பார்த்திங்கன்னா ஒரு 5-6 கிலோ தான் இருக்கும். எங்களுக்கு அந்த குட்டி போட்டால் தாங்காது அப்படிங்கிற இது தெரியல. அதுக்கும் தடுப்பூசி போட்டு விட்டாங்க. ஒரே வார கேப்பில் அந்த குட்டி அப்படியே ஒரு மாதிரி மெலிஞ்சு இறந்தே போயிடுச்சு, சாப்பிடாம இருந்து. ஆனால் சாப்பிடணும்னு ஆசைப்படுது, எந்திரிச்சு நின்னா கீழே விழுந்துடும். அந்த குட்டியோட இறப்பெல்லாம் வந்து நிஜமாலுமே அவ்வளோ பாதிச்சிருச்சு. நம்ம பண்ணையோட இரண்டாவது இழப்பு அதுதான். அடுத்தது மூன்றாவது இழப்பு அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒரு குட்டி தீவனம் மட்டும்தான் எடுத்துக்கல. காலையில் ஓரமாக போய் நின்றுருக்குதே அப்படின்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் அதுக்குண்டான எப்போவுமே லிவர் டானிக் கொடுக்கறது, ஃபீவர் இருக்கான்னு பார்க்குறது, அந்த மாதிரி விஷயமெல்லாம் பண்ணோம். குட்டி ஓரளவுக்கு ஆக்டிவாக தான் இருந்துச்சு. ஆனால் பக்கத்தில் போய் நின்னா கூட நம்மளை பெருசாக கண்டுக்காத மாதிரி இருந்துச்சு. அப்போது டாக்டர் வர சொல்லி டாக்டர்கிட்ட பேசினோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை, மத்தியானத்துக்கு மேலே வர்றோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுவும் அப்படி தான், என்ன ரீசன்னே தெரியல. இப்படி தான் நல்லா இருக்கிற குட்டி தான், ஆனால் அதுவும் இறந்து போயிருச்சு.
ஊசி இருக்குல்ல, ஊசி மாத்திரை இருக்குதாம்மா? சரியா?
அதனோட இறப்பினுடைய காரணமே பார்த்திங்கன்னா, அந்த குட்டியை நம்ம வேறு ஒருத்தவங்களுக்கு கொடுத்துட்டோம்.
எந்த பிரச்சனையும் இல்லை.
அவங்க எடுத்துகிட்டு போய் அதை க்ளீன் பண்ணி பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது, தொடையில் வந்து ப்ளூ கலரில் ஆயிருந்துச்சு அப்படின்னாங்க. அது வந்து பாம்பு கடிச்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் அதோட உடம்புல இன்னொரு பார்ட்லேயுமே அந்த விஷம் கலந்துருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. போன பேட்சிலலாம் இந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு ஆகலை. ஒன்றுமே பண்ண முடியாது. இறப்பே இல்லாமல் இந்த பேட்ச் கொண்டு போவேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். பார்க்கலாம், இப்போவே 3 இழப்பை முடிச்சிட்டேன், என்ன நடக்கும் அப்படின்னு தெரியல. அடுத்ததாக நம்மளுக்கு ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணுன்னு ஒரு கன்றுக்குட்டி வச்சுருந்தோம். அந்த கன்றுக்குட்டிக்கும் அப்படி தான். நம்ம இத்தனைக்கும் வேறு கன்றுக்குட்டி மாடுகளோட எங்கேயுமே வந்து தொடர்பு இல்லாமல் தான் இருக்குது. என்ன ரீசன்னால் வந்திருக்கும் அப்படின்னு பார்த்தா, நம்ம அதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் வந்து சினை ஊசி போட்டிருந்தோம். ஒரு வேளை சினை ஊசி போடுறதுனால கூட வரும் அப்படின்னு சொல்லி டாக்டர் சொன்னாங்க. லைட்டாக இத்தினூண்டு தான் வந்து முள் குத்துனா தடிக்கும் இல்லைங்க, அந்த மாதிரி தான் தடிச்சிருந்துச்சு முதல் நாள். அடுத்த நாள் உடம்பு ஏகமும் சின்ன சின்னதாக தடிச்சிருந்துச்சு. அப்போவே டாக்டரை கூப்பிட்டு அவர் ஒரு 4 ஊசி போட்டாங்க. பெருசாக பரவாது, எதுவும் பண்ணாது, ஆடுகளுக்கும் பரவிருமோ அப்படின்னு சொல்லி நாங்கள் ரொம்ப பயந்துட்டோம். அப்புறம் டாக்டர் தான் வந்து ஆடுகளுக்கெல்லாம் பரவாது, பயப்படாதீங்க அப்படின்ட்டாங்க. அப்புறம் தோட்டத்துக்குள்ளே கட்டின மாடு தான் ஒரு 10 நாளுக்கு பக்கமாக எந்திரிக்கவே இல்லை, படுத்தே இருந்துச்சு. ரொம்ப சிரமப்பட்டுட்டே இருந்துச்சு. நாங்கள் வெறும் பழமும் தண்ணியும் கொடுத்தே தான் இந்த கன்றுக்குட்டியை காப்பாற்றினோம். நம்மளோட தோட்டத்தில் மட்டும் இல்லை, பக்கத்தில் இருக்கிற அதிகபட்சமான தோட்டத்துலேயுமே பார்த்திங்கன்னா இப்போது இந்த அம்மை போடுறது அப்படிங்கிறது பரவலாக இருக்குதுங்களாமா. ஆனால் ஊசி போட்டுட்டோம் அப்படின்னா அந்த புண்ணு வந்து பெருசாக தடித்து திருப்பியும் வந்து ரொம்ப பெருசாக ஆகாமல் சீ பிடிச்சி அதுக்கப்புறம் செத்த வச்சிருது, அந்த மாதிரிலாம் எதுவும் பிரச்சனை வராது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. என்ன தான் நாங்கள் ஊசி போட்டாலுமே இப்போது நேற்று இன்றைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த புண்ணு லைட்டாக உடஞ்சி தண்ணி வர மாதிரி ஆகிறக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம சைடில் ஏதாவது அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா முதல்ல வரும்போதே டக்குன்னு பார்த்து அதுக்கு உண்டான ரெமெடி பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் நம்ம ஆட்டுக்குட்டிகளுக்கு என்ன தீவனம் கொடுக்குறோம், எவ்வளோ கொடுக்குறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.